இப்போ நம்ம பார்க்குற இந்த ரெண்டு ஃபிஷ்ஷுமே ஒரு பெரிய சம்பவத்தையே பண்ணியிருக்கு. அது இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். நான் இந்த அரிப்பு வச்சு எடுக்கிறது ஒன்றும் அழுக்கு கிடையாது. இந்த மீனோட கூட கிடந்த மேல் ஃபிஷ்ஷுகளை தான். இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இது வரைக்கும் இதுலேருந்து எந்த குட்டியும் கிடைக்கல. இப்போ தான் ப்ரீடிங் செட் பண்ணி குட்டி கிடச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ போட்டு கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்கு. ரெண்டு ஃபிஷ்ஷையுமே சேர்ந்து இந்த ரெண்டு மேலேயுமே கொன்று போட்டிருக்கு. அதுவும் அதுகளுக்கு உடம்பு கூட இந்த கண்டிஷன் ஆகிருக்கு. இந்த ஆல்பினோ வெரைட்டிக்கு இந்த மாதிரி தான் ஏதோ மண்டை குழம்பி சுற்றிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளவர் டாசில் அந்த ஃபிஷ்ஷையும் ப்ரீடிங் போட்டு அது 11 மேல் ஃபிஷ்ஷை கொன்று இருக்கு. ஸோ இப்போ இந்த மீனுமே இது மாதிரி தான் பண்ணியிருக்கு. இனி இந்த ரெண்டு மீனை சேர்த்து போட்டால் எது எதை கொல்லுன்னே தெரியாது. அதனால தனியாக போட்டிருக்கேன். எப்படி போட்டாலும் இனி வேஸ்ட் தான். ஏன்னா இதுக்கு இனி மேல் ஃபிஷ் கிடையாது. ஸோ நமக்கு இனி ப்ரீடிங்கும் பண்ண முடியாது. இது மாதிரி ஏதாவது மண்டை குழம்புன ஃபிஷ்ஷுகளை நீங்கள் ப்ரீட் பண்ணி குட்டி எடுத்து ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா அதை எப்படி பண்ணணும்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.